இந்த காணொளியில நாம அடுக்குக்குறி பண்புக்கு ஒரு எடுத்துக்காட்டு கணக்கோட கத்துக்க போறோம். இங்க நமக்கு ஏற்கனவே ஒரு சுவாரஸ்யமான சமன்பாடு கொடுக்கப்பட்டு இருக்குது. இதுல கே மதிப்பைத்தான் நாம கண்டுபிடிக்கணும். இப்போ இந்த எம்மோட மதிப்பு பூஜ்ஜியத்தை விட பெருசுன்னு எடுத்துக்கணும். இப்போ இந்த காணொளியை நிறுத்திட்டு இந்த கணக்கை செய்யறதுக்கு நீங்களே முயற்சி பண்ணணும். அதுக்கு அப்புறமா நாம ரெண்டு பேரும் சேர்ந்தே செய்வோம். சரி, இப்போ இந்த கணக்கை அடுக்குக்குறி பண்பை பயன்படுத்தி நிறைய வழிமுறைகள்ல எளிமையா செய்ய முடியும். இப்போ இங்க கொடுக்கப்பட்டிருக்கிற வெளிப்பாட்டை பாருங்களேன். எம்மின் அடுக்கு ஏழின் கீழ் ஒன்பது வகுத்தல் எம்மின் அடுக்கு ஒன்றின் கீழ் மூன்று. சரி, இப்ப நாம முதல்ல அடுக்குக்குறி பண்புனா என்னன்னு பார்த்துடுவோம். இங்க நானு மஞ்சள் நிறத்தை பயன்படுத்தி இந்த பண்பை எழுத போறேன். எக்ஸின் அடுக்கு ஏ வகுத்தல் எக்ஸின் அடுக்கு பி சமம் எக்ஸின் அடுக்கு ஏ கழித்தல் பி. எக்ஸின் அடுக்கு ஏ வகுத்தல் எக்ஸின் அடுக்கு பி சமம் எக்ஸின் அடுக்கு ஏ பெருக்கல் ஒன்றின் கீழ் எக்ஸின் அடுக்கு பி சமம் எக்ஸின் அடுக்கு ஏ பெருக்கல் இந்த ஒன்றோட தலைக்கீழ் அப்படின்னா எக்ஸின் அடுக்கு பிய எக்ஸ் அடுக்கு குறை பின்னு எழுதிக்கலாம். இங்க ரெண்டு அடிமானமும் ஒன்னா தான் இருக்குது. இப்படி ஒரே அடிமானம் பெருக்கல்ல இருந்துச்சு அப்படின்னா இதோட அடுக்குகளை நாம கூட்டணும். இதோட அடுக்குகளை கூட்டணும். அப்போ எக்ஸ் அடுக்கு ஏ கூட்டல் குறை பி அப்படின்னா எக்ஸ் அடுக்கு ஏ கழித்தல் பின்னு கிடைக்குது. இதுதான் நம்மளோட அடுக்குக்குறியோட பண்பு. இப்ப நாம இந்த பண்பை தான் இந்த கணக்குல பயன்படுத்தி விடையை கண்டுபிடிக்க போறோம். இப்ப முதல்ல நாம நீல நிறத்துல குறிக்கக்கூடிய பகுதியை மாத்தணும். எம்மின் அடுக்கு ஏழின் கீழ் ஒன்பது கழித்தல் ஒன்றின் கீழ் மூன்று சமம் இந்த எம்மின் அடுக்கு கேவின் கீழ் ஒன்பதை அப்படியே எழுதிக்கலாம். இப்போ ஏழின் கீழ் ஒன்பது கழித்தல் ஒன்றின் கீழ் மூன்று என்ன வரும்? இப்ப பாத்தீங்கன்னா இந்த பின்னத்துல பகுதிகள் சமமா இல்ல. அப்போ பகுதியை சமமா ஆக்கணும்னா, அதாவது பகுதியை ஒன்பதா ஆக்கணும் அப்படின்னா அதை நாம மூணால பெருக்கணும். அப்போ ஒன்றின் கீழ் மூன்று அப்படிங்கிறத மூணால பெருக்கினா மூன்றின் கீழ் ஒன்பதுன்னு கிடைக்குது. இப்போ ஏழின் கீழ் ஒன்பதுல இருந்து மூன்றின் கீழ் ஒன்பதை கழிச்சா நான்கின் கீழ் ஒன்பதுன்னு கிடைக்குது. அப்போ எம்மின் அடுக்கு நான்கின் கீழ் ஒன்பது இப்படி எழுதிக்கலாம். சமம் எம்மின் அடுக்கு கேவின் கீழ் ஒன்பது.
இப்போ இந்த சமன்பாட்டுல ரெண்டு பக்கமும் m சமமா இருக்கிறதுனால m அடுக்கையும் நாம சமமா எடுத்துக்கணும். அப்படின்னா நாலின் கீழ் ஒன்பது சமம் கேவின் கீழ் ஒன்பது. இப்போ இந்த ஒன்பதும் ஒன்பதும் அடிபட்டு போயிடும். அப்போ கே சமம் நாலு. பாத்தீங்களா, நாம கேவோட மதிப்பை எவ்வளவு சரியா கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு. சரி, நாம மறுபடியும் வேறொரு காணொளியில சந்திக்க போறோம்.